இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற முருங்கைக்கீரையை வச்சு என்ன சமைச்சாலும் அதோட டேஸ்ட்டே தனி தான். நம்ம சேனலில் மட்டும் முருங்கைக்கீரையை வச்சு 10க்கு மேலே வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி முருங்கைக்கீரையில் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை ஊற வச்சு வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரையை அலசி தனியாக எடுத்து வச்சுடுங்க. அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு, 7-8 வரமிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, அரை டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் இப்போ வறுத்துட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதில் மிளகாயை மட்டும் நம்ம இது கொஞ்சம் வறுப்பட்டதுக்கு பிறகு தான் சேர்க்கணும். எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க, ஆறட்டும். இப்போ திரும்பவும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து முருங்கைக்கீரையை வறுத்து எடுத்துக்கணும். முருங்கைக்கீரையை சேர்க்கும்போது நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வதங்கின பிறகு சுருங்கி வந்துடும். ரொம்ப நேரம் வதக்காமல் அந்த பச்சை கலர் மாறாத அளவுக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்து ஆற வச்ச பொருள் எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. 2 பல்ஸ் கொடுத்து எடுத்த பிறகு அதிலேயே ஊற வச்ச புளியையும் சேர்த்து வதக்கின கீரையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல் உப்பு வச்சு அரைச்சிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா புளி ஊற வச்ச தண்ணியையே சேர்த்து அரைச்சிக்கலாம். தாளிப்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகும் பெருங்காயத்தூளும் சேர்த்து தாளிச்சிட்டு அரைச்ச முருங்கைக்கீரையை இதோடையே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி கலந்து இதில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நம்ம வீடியோவை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் ஒன்று கலந்து வரும்போது 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. காரம் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான். தொக்குங்கிறதுனால காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம வரமிளகாவும் சேர்த்துருக்கோம் இதில். அதனால் காரத்தை பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர வரையும் சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் மேலே எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்தோடு சர்வ் பண்ணலாம். இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான இந்த தொக்கை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள்.